Hello friends, நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய rahu ketu peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அது வந்து மிதுனத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கணும். அதாவது மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு என்ன அப்படின்னா பாக்கிய ராகு. ஏன்னா ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல வந்து அடுத்த ஒன்றரை வருஷம் ஒன்பதுலேயே இருப்பார். அதுதான் பாக்கியஸ்தானம் சொல்லுவோம். ஸோ பாக்கியஸ்தானத்துல ஒன்றரை வருஷம் ராகு இருக்கிறதுனால பாக்கிய ராகு. ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய பாக்கியங்களை கொடுப்பார். அதுதான் விஷயம். ஸோ இது நல்லதா கெட்டதா அப்படின்னா கண்டிப்பா நல்லது. காரணம் என்ன அப்படின்னா, பாக்கியஸ்தானம்னா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம கிட்ட கொஞ்சம் கையில காசு இருந்ததுன்னா என்ன பண்ணுவோம், ஏதாவது பேங்க்ல கொஞ்சம் போட்டுவோம், சரிங்களா? இல்லை வீட்டில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள், டாக்குமெண்ட்ஸு, ஜுவல்ஸு, இந்த மாதிரி முக்கியமான சில விஷயங்கள் இருந்ததுன்னா ஏதாவது பேங்க் லாக்கர் வாங்கி கூட அதில் கூட போட்டு வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு இடம் இருக்கு வைக்கிறது. அதே மாதிரி தான் நம்ம ஜாதகத்துலேயும் பன்னெண்டு கட்டம் இருக்கு, பன்னெண்டு பாவம் இருக்கு. அதுல ஒவ்வொரு பாவத்துல ஒவ்வொரு விஷயங்கள் உண்டு. இது பாக்கியஸ்தானத்துல என்ன இருக்கு அப்படின்னா, முன் ஜென்மத்துல நாம நன்மைகளும் செஞ்சிருப்போம், தீமைகளும் செஞ்சிருப்போம். அதற்குண்டான பலாபலன்கள் இந்த பிறவியில அனுபவிச்சுட்டு இருக்கோம். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அந்த பலாபலன்கள் நல்லது தீயது அப்படின்னு ரெண்டு விதம் இருக்கு. நல்ல கர்மா, தீய கர்மா. ஸோ அப்போ வந்து நம்ம செஞ்ச நல்வினைகளுக்கு உண்டான பலாபலன்கள் எல்லாத்தையும் எடுத்து எங்க வைப்பாங்க அப்படின்னா அதுதான் பாக்கியஸ்தானத்து. நம்ம ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பாக்கியஸ்தானம் தான் நம்மளோட சேஃப்டி லாக். முன்ஜென்ம செஞ்ச நல்ல விஷயங்கள், நல்ல கர்ம வினைகள் எல்லாம் பாக்கியஸ்தானத்துல இருக்கும். ஸோ இந்த பாக்கியஸ்தானத்துல ஒரு சில வருட கிரகங்கள் வரும்போது தான் அதற்குண்டான பலாபலன்கள் அனுபவிக்கும். வருட கிரகங்கள்னா என்ன அப்படின்னா குரு, சனி, ராகு, கேது, இவங்க தான் வருட கிரகங்கள். ஏன்னா சனி வந்து ஒரு கட்டத்துல இருந்து இன்னொரு கட்டம் போக ரெண்டரை வருஷம் ஆயிடும். குரு ஒரு கட்டத்துல இருந்து இன்னொரு கட்டம் போக ஒரு வருஷம் ஆகும். ராகு கேதுக்கு ஒன்றரை வருஷம் ஆகும். ஸோ இதுதான் வருட கிரகங்கள். ஸோ இந்த வருட கிரகங்கள்ல ஏதாவது ஒண்ணு பாக்கியஸ்தானத்துல வரும்போது நம்ம முன்ஜென்ம செஞ்ச நல்வினைகளுக்கு உண்டான பலன்களை அனுபவிப்போம். ஸோ இப்போ ராகு வர்றதுனால அந்த பலன்கள் எல்லாம் அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு அனுபவிப்போம். ஸோ அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, எந்த விதமான முயற்சி எடுத்தாலும் அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். அதுதான் விஷயம். இவ்வளோ நாள் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் ஆரம்பிக்கலான்னு சொல்லி ட்ரை பண்ணுறீங்க, முயற்சி பண்ணிட்டே இருக்கீங்க, முடியவே இல்லை. இப்போ என்னன்னா அந்த விஷயம்லாம் சீக்கிரம் உங்களுக்கு கை கூடி வரும். ஏன்னா அந்த பாக்கியஸ்தானத்துல இப்போ ராகு வர்றதுனால எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் சக்சஸ்ஃபுல்லாக முடியும். அதுதான் மெயினான விஷயம். அது மட்டும் இல்லாம ராகு வந்து குறிப்பா இதுல வந்து அசுர கிரகம். அதாவது ராகு கேது என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அசுரன் தன்னுடைய கழுத்தை வெட்டப்படுது. ஸோ அவனுடைய தலைப்பகுதி ராகுவாகவும் உடல் பகுதி கேதுவாகவும் உருவாகும். ஸோ இதுதான் ராகு கேது உருவான கதை. அது டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா லென்த்தாக போகும். ஸோ ஷார்ட்டாக சொல்றதுன்னா இவ்வளோதான். ஸோ அப்போ வந்து இந்த ரெண்டுமே ஒரு அசுரன் கிட்ட இருந்து உருவான கிரகம். ஸோ அதனால தான் இந்த ராகு கொடுக்கக்கூடிய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா அசுரத்தனமான வளர்ச்சியாக இருக்கும். ஸோ பாக்கியஸ்தானத்துல ராகு இருந்தாலும் நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல சக்சஸ் உண்டு. வளர்ச்சினா சாதாரண வளர்ச்சி கிடையாது, பெரிய லெவல்ல. இப்போ சனி வந்து ஒரு வளர்ச்சி கொடுக்குதுன்னா கூட ஸ்லோவாக தான் கொடுக்கும். இப்போ வந்து எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தரும். ஆனால் ராகு ஒரு டக்குன்னு கண் இமைக்கக்கூடிய நேரத்தில் பெரிய லெவலில் அமௌண்ட் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி மிதுனத்துக்கு சிறப்பான பலன். ஸோ இப்போ பாக்கியஸ்தானத்தில் இருக்க ராகு பொட்டி பொட்டியாக கொடுக்க போகுது. அதாவது நிறைய பொட்டி உங்கள் வீட்டில் முதல்ல வாங்கி வச்சுக்கணும், பெரிய பெரிய பொட்டியாக. காரணம் என்ன அப்படின்னா பணம் வந்துக்கிட்டே இருக்கும், வைக்கிறதுக்கு இடம் இல்லைங்க அப்படின்ற சொல்கிற லெவலுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால பெரிய பெரிய பொட்டியை முதல்ல வீட்டில் வாங்கி வைங்க, அது ரொம்ப முக்கியம். இது வந்து ராகு செய்வார். அப்ப ketu என்ன பண்ணுவார் அப்படின்னா அவர் முயற்சி ஸ்தானத்துல இருக்கார். முயற்சி ஸ்தானத்துல ketu இருக்கிறது ரொம்ப நல்ல பீரியட். ஏன்னா அடுத்த ஒன்றரை வருஷம் நீங்க எடுக்கக்கூடிய எந்த முயற்சியா இருந்தாலும் சக்சஸ் உண்டு. அதே நேரத்துல ஒரு சில தடைகளும் உண்டு. ஏன்னா ketu வந்து தடையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ அதனால ஒரு சில விஷயங்கள்ல தடைகளை கொடுக்க தான் செய்யும் ஆரம்ப கட்டத்தில். ஸோ தடைகள் வந்துடுச்சு அப்படின்னு விட்டுறக்கூடாது, திரும்பவும் முயற்சி பண்ணும். திரும்பவும் முயற்சி பண்ணும்போது சக்சஸ் கண்டிப்பாக கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னா சக்சஸுக்கு கீ பிளானட்டே ketu தான். நிறைய பேருக்கு ஜோசியம் பார்க்குறவங்களுக்கே தெரியாது. என்ன விஷயம்னா ketu வந்து கொடி, ஒரு இடத்துல ஒருத்தர் வந்து கொடி நாட்டணும், ஒரு ஒரு லெவலில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும். ஒருத்தர் ஒரு தொழில் பண்ணுறாரு, அந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு தொழிலையும் சில பேரை தான் நமக்கு தெரியும். இப்போ வந்து இந்த ஒரு வாஷிங் மிஷின் இருக்குது அப்படின்னா வாஷிங் மிஷின் கம்பெனி நிறைய இருக்கும். அதில் பேர் சொல்லக்கூடிய கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தான் நம்மளுக்கு டக்குன்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் தெரியக்கூடியது ஒரு ரெண்டு மூணா இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் எல்லா விஷயங்கள்லையும் அந்த பேர் சொல்லக்கூடிய லெவலுக்கு கொடி நாட்டுறதுக்கு அந்த கேதுவோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ இந்த ketu என்ன பண்ணும் அப்படின்னா இது வந்து முயற்சி பாவத்தில் இருக்கு, மூணாம் வீடு. ஸோ முயற்சி பாவம் சகாய பாவம்னு சொல்லுவோம், சகாயஸ்தான். ஸோ அப்போ வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஸோ அதுதான் இதில் மெயினான விஷயம். ஸோ இந்த ketu மூணாம் இடத்துல இருந்து உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துக்கிட்டே இருக்கும், ராகு வந்து பாக்கியத்தை கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அடுத்த ஒன்றரை வருஷம் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் நடக்கும்.